மணி என்றவன் ஒரு மனநல மருத்துவர்கிட்ட போகிறான். போன உடனே டாக்டர் கே கேட்குறாரு, உனக்கு என்னப்பா பிரச்சனை அப்படின்னு. டாக்டர், நான் நைட்டில் தூங்கும்போது கட்டிலுக்கு அடியில் யாரோ இருக்கிற மாதிரி கொஞ்சம் பயமாக இருக்குது, அதனால் சரியாக தூக்கம் வரல அப்படின்னு. அதுக்கு டாக்டர் சொல்கிறாரு, உனக்கு ஒரு அஞ்சு வாரம் கவுன்சிலிங் வாப்பா, உனக்கு அந்த பிரச்சனை சரியாக பண்ணிடுறேன் அப்படின்னுவாரு. சரி டாக்டர், எவ்வளோ செலவாகும் அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு வாரத்துக்கு ரெண்டாயிரரூபா, அஞ்சு வாரத்துக்கும் பத்தாயிரரூபா ஆகும்பா, உனக்கு நான் சரி பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரின்னுட்டு கேட்டு நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மணி வந்துடுறான். அதுக்கப்புறம் ஒரு இருபது நாள் பொறுத்து கடைத்தெருவுக்காக போனால் டாக்டர் வந்தார். என்னப்பா வா போயிட்டு வரேன்னு சொன்னேன், ரெண்டாவது வரவே இல்லை அப்படின்னு. டாக்டர், அந்த பிரச்சனையை நானே சரி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறான் மணி. எப்படிப்பா சரி பண்ணேன்னு ஆச்சரியத்தோடு பார்க்குறாரு. அதுக்கு மணி சொல்கிறான், என் வீட்டில் இருந்த கட்டிலை விற்றுட்டு ஒரு இரநூறுபாய்க்கு பாய் வாங்கி போட்டு கீழே படுக்கிறேன், அதனால் அந்த பயன்றதே இல்லை, எனக்கு சரியாக தூக்கம் வருது அப்படின்னு சொல்கிறான் மணி.